வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதத்தில் நிகழவிருக்கும் கார்த்திகை தீபம் அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ அபிதகுசாம்பாள் உண்ணாமலை சமேத அருணாச்சலேஸ்வரர் சுவாமி மற்றும் அர்த்தநாரீஸ்வரர் வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் எவ்வித நோய் நொடியுமின்றி மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் திருக்கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம். இந்த அண்ணாமலையார் தீபம்னா என்ன, அதை முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நாம் அன்றைய தினம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். அதாவது இந்த அண்ணாமலையார் தீபம் அப்படிங்கிறது சாட்சாத்து பரமேஸ்வரர். எல்லாருக்கும் என்னமோ இப்போ தான் ஒரு ஐயாயிரம் வருஷம் அப்படின்னு விட்டு சொல்லிகிட்டு இருக்கா. இந்த ஐயாயிரம் வருஷம்லாம் கிடையாது இந்த திருவண்ணாமலை கோவில்லாம். அந்த மலையிலேயே கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே நாலரை லட்சம் வருஷத்துக்கு முன்னாலேயே சாட்சாத் பரமேஸ்வரன் அசுரர்களை வதம் செய்வதற்காக தன்னுடைய சக்தியிலிருந்து அக்னி பிண்டமாக எடுத்து அதை ஆறு பொறிகளாக பொற்றாமரை குளத்திலே சரவண பொய்கையிலே விழுகிறது. அங்கு அவர் ஸ்ரீ முருகப்பெருமான் ஆறு குழந்தைகளாக பெற்றெடுத்து அந்த ஆறு குழந்தைகளை வளர்க்கிறார்கள் கார்த்திகை பெண்கள். பிறகு அவர் ஒரே உருவமாக வந்து ஆறு உருவமும் ஒரே உருவமாக சேர்த்து முருகப்பெருமான் அவதாரம் செய்கின்றார். அன்றைய தினத்திலே மற்றொரு விசேஷம் என்னவென்றால், மிக மிக முக்கியமான விசேஷம் இதுதான். அதாவது இந்த கார்த்திகை தீபத்தன்று தான் சாட்சாத் பரமேஸ்வரன் தனது தர்மபத்னியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவிக்கு தனது வாம வாமபாகத்தை இடபாகத்தை கொடுத்து முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள், அசுரர்கள், மானிட பிறவிகள், சகல ஜீவராசிகளுக்கும் ஆணும் பெண்ணுமாய் பாதி ஆண் பாதி பெண் ஆகிய அர்த்தநாரீஸ்வரர் காட்சியை கொடுத்த பிரம்மாண்டமான புனித நன்னாள். எல்லாரும் நாம் நல்லா நினச்சிட்டு இருக்கோம், இது வந்து வெறும் அன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கிறதுனால அன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்கு தான் விசேஷம் அப்படின்னு விட்டு நாம் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இது விசேஷமே வந்து அண்ணாமலையாருக்கு தான், சாட்சாத்து பரமேஸ்வரனுக்கு தான் விசேஷம். அதை முதல்ல எல்லாருக்கும் சொல்கிறேன். அதனால தான் சிவபெருமானுக்கு அண்ணாமலை அவருக்கு எங்கே வந்து தீபம் ஏற்றுறாளோ அன்றைக்கு தான் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நமது கிரகங்களிலே இந்த தீபத்தை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இது கிருத்தயுகத்தில் நடந்த உண்மையான விஷயம், அதற்கும் ஆதாரம் இருக்கின்றது. திரேதாயுகத்திலே சற்று மனித பிறவிகளில் சில பேர் அதை மாற்றி அமைத்து கொண்டு நடத்தி கொண்டு இருந்தார்கள். அதே துவாபர யுகத்திலேயும் அதையே கடைபிடிச்சார். ஆனால் இந்த கலியுகத்தில் மனிதனாகப்பட்டவன் தான் வைப்பதுதான் சட்டம் என்று நினைத்து கொண்டு நாம் அனைவரும் சர்வாலய தீபம் என்று ஒன்றை வந்து உருவாக்கி வைத்தார்கள் குருக்கள்கள். இதை உருவாக்கியவர் சாம்பசிவ குருக்கள். அவர் வந்து நமக்குன்ட்டு ஒரு தனியாக ஒரு இது இருக்கணும் அப்படின்னுட்டு சர்வாலய தீபம் அப்படின்னுட்டு ஒன்று கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணா, மகாவிஷ்ணு நாமமிடக்கூடியவா ஐயங்கார் அவள்லாம் என்ன பண்ணா, நீங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே பிரிவை பிரிப்பீங்களா, நாங்களும் பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வைகானச தீபம் பாஞ்சாத்திர தீபம்னுட்டு அவள் வந்து பெருமாள் கோவிலில் அவள் ஆரம்பிச்சுட்டு இந்த கலியுகத்தில் அது நடந்துட்டுருக்கு. ஆனால் ஒட்டு மொத்தமாக பார்த்தோம்னா இந்த கார்த்திகை தீபம் என்பது ஒரே ஒரு நாள் தான். அண்ணாமலையாருக்கு என்னைக்கு தீபமோ அன்னைக்கு மட்டும்தான் தீபம். இதைத்தான் கிருதயுகத்திலேயே ரிஷிகளால் எழுதப்பட்டிருக்கிற உண்மை, அதற்கு ஆதாரம் இருக்கிறது. அதாவது தெய்வங்களில் வந்து வேறுபாடே கிடையாது. பரமேஸ்வரன் என்ன, மகாவிஷ்ணு என்ன, பிரம்மா என்ன, எல்லாமே சாட்சாத்து பரமேஸ்வரி ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடியவள் லலிதா பரமேஸ்வரி. அவளாக அவளுடைய மூலமாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் தான் இவர்கள் மூன்று பேருமே. அப்படி இருக்கும்பொழுது மனிதனாகப்பட்டவன் தான் நாம் தான் பேதத்தை பார்க்குறோம். தெய்வங்களில் எந்த பேதமும் கிடையாது. ஆகவே தான் தாங்கள் அனைவருக்கும் ஒன்றை மட்டும் நான் சொல்ல கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், பிரம்மாவாக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், அனைவரையும் தயவு செய்து அனைவரும் வழிபடுங்கள். அனைவரது பரிபூர்ண கிருபா கடாட்சமும் நாம் அனைவருக்கும் வேண்டும். இந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு வெடிங்கார்த்தால நாலு மணிக்கெல்லாம் பரணி தீபம் ஏற்றணும்னு ஏற்கனவே பரணி தீபம் பதிவானது நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதன் பிரகாரம் பண்ணுங்கோ. அது கார்த்தாலேருந்து சாய சாயரட்ச ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவா. அந்த ஆறு மணிக்கு மேலே நம்மளுடைய கிரகங்களில் இந்த பரணி தீபம் ஏற்றி வச்சிருக்கள் பார்த்தீங்களா, அதுலேருந்து கார்த்திகை தீப வழக்கு ஏற்றக்கூடியதற்கு அதுலேருந்து ஏற்றி எடுத்துக்குங்கோ. எடுத்துட்டு முதல்ல குத்து விளக்கு அகல் எல்லாத்தையும் உங்கள் பூஜை ரூமில் ஒரு பெரிய தாம்பாளத்தில் வச்சு அந்த இடத்துல வச்சுவிட்டு இந்த கார்த்திகை தீபத்துக்கு நைவேத்தியம் என்ன, வெறும் அவலும் நெல் பொரியும் தான். அதனால் ஏன்னா அக்னி அக்னியில் வந்து பார்த்தோம்னாக்கா அன்னம் போடுவோம். அன்னத்துக்கு பற்றி தான் போடுறது. எல்லா விதமான யாகங்களிலும் நெல் பொறி போடுறோம். அதாவது சுபகாரியத்துக்கும் போடுவோம், அசுபகாரியத்துக்கும் போடுவோம், எல்லாத்துக்குமே உண்டு. காரணம் என்ன அப்படின்னாக்கா, எந்த விதமான யாகங்கள் செய்தாலும் சமித்து அன்னம் ஆஜ்யம். சமித்துனாக்கா அரசங்குச்சி, புரசங்குச்சி. அன்னம்னாக்க சாதம், பச்சரிசியில் சாதம் செஞ்சு அதை அவிசா போடுறது, அவிசுன்னு பேர் அது. அப்போது அதை வந்து நெல் பொரியாகவும் போடலாம், அதுவும் அவிசுந்தான், அவிசுக்கு தான் சமம். அதே மாதிரி ஆஜ்யம். ஆஜ்யம்னா என்ன? நெய். இந்த நெய்யை விட்டுத்தான் பண்ணணும். ஒரு சில இடத்துல போய் பார்த்தேன்னாக்கா எண்ணெயை விட்டு பண்ணுறான், அது என்னவோ நமக்கு தெரியாது. ஆனால் நெய்யை விட்டுத்தான் பண்ணணும்னு சொல்லியிருக்க சாஸ்திரத்தில். அப்போ இந்த அக்னி பகவானுக்கு நாம் நைவேத்தியம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நெல் உருண்டை, பொரி உருண்டை இந்த இரண்டை மட்டும் வைத்தும் வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் உடைச்சி இந்த குத்து விளக்குக்கு நல்லா அலங்காரம் பண்ணி புஷ்பத்தெல்லாம் போட்டு உங்கள் வீட்டில் வந்து ஸ்ரீ அபிரகுசாம்பாள் உண்ணாமலை சமேத அண்ணாமலையார் படம் இருந்ததுன்னா, சித்திரப்படம் இருந்ததுன்னா அந்த சித்திரப்படத்துக்கே நல்லா பிரமாதமாக அலங்காரம் பண்ணுங்கோ. முருகப்பெருமானோட படம் இருந்ததுன்னா அதுக்கு அலங்காரம் பண்ணுங்கோ. அலங்காரத்தை பண்ணிவிட்டு இந்த அக்னி பகவானுக்கு அப்பம் முக்கியம். அப்பமும் வைங்க கூட. மற்றதெல்லாம் வந்து சுண்டல் பண்ணுறது, புளியோதரை பண்ணுறது, சக்கரை பொங்கல் பண்ணுறது, அதெல்லாம் நமக்கு நம்மளுடைய இஷ்டம், மன மன இஷ்டத்துக்காக பண்ணுறது. அது முக்கியமாக நெல் நெல் பொரி உருண்டை, அவல் பொரி உருண்டை, அப்பம், வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய். இந்த தேங்காயை உடைச்சி நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா எடுத்துட்டு போய் அந்த அகலெல்லாம் வெளில வச்சுட்டு வந்து இந்த பரணி தீபம் இருக்குது பார்த்தேளா, அந்த பரணி தீபம் பெரிய மக மடக்கில் ஏற்றி நிலை காத்தால அந்த பரணி தீபத்தை மலை ஏற்றின்னு ஒரு புஷ்பத்தை எடுத்து வச்சு அதில் இருக்கிற அந்த இதை வந்து மலை ஏற்றிருங்க. மலை ஏற்றுறதுனாக்கா அதை வந்து அணைக்கிறதுன்னு பேர். அதை மலை ஏற்றிடணும் உடனடியாக. இது வந்து மூன்று நாட்களுக்கு நான் செய்ய வேண்டும். முதல் நாள் திருக்கார்த்திகை, ரெண்டாவது நாள் வந்து இதை திருக்கார்த்திகைங்கிறது என்ன விசேஷம் அப்படின்னாக்க சாட்சாத்து பரிபூர்ணமாக இறைவனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். அதற்காக செய்வது திருக்கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம். இரண்டாம் நாள் நாட்டுக்கார்த்திகைன்னு வேறு. நாட்டுக்கார்த்திகைனா என்ன? நம்மளுடைய சுற்றத்தார்களும் உறவினர்களும் மற்றும் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று ஏற்றுவதற்காக இருக்கக்கூடிய நாள் இரண்டாம் நாள் கார்த்திகை. மூன்றாம் நாள் கார்த்திகை இது எதற்கு அப்படின்னாக்க, இந்த பட்சிகள்லாம் இருக்கும், காக்கா, விலங்கினங்கள், இவா எல்லாரும் இந்த ப பூரான் கீரான் அதெல்லாம் நம்ம வீட்டு உள்ளே வரும், தேள் வரும், பாம்பு வரும், இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறது மூன்றாவது நாள் கார்த்திகை.
இதுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, இப்படித்தான் சொல்லியிருக்கு. இந்த மூன்று நாளும் நம்ம கார்த்திகை தீபம் நமது கிரகங்களில் இல்லங்களில் ஏற்றணும். ஆகவே அதாவது எங்களுக்கு ஒரு வருஷம் பண்டிகை இல்லை அப்படின்றவா வந்து தாராளமாக ஏற்றலாம். தேங்காய் உடைக்காமல் நெய்வேத்தியம் செய்யலாம். தேங்காய் மட்டும் உடைக்காதீங்கோ, நைவேத்தியம் பண்ணுங்கோ. ஆனால் அந்த இறந்தவர்களுக்கு யார் தகனம் செய்தாரோ, காரியம் பண்ணி செய்தாரோ, அவர் மட்டும் அவரது குடும்பத்தில் அவருடைய குடும்பத்தை மட்டும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அவர் கூட நாலு மூணு நாலு தம்பிகள் பிறந்திருந்தால்னா அவள்லாம் செய்யலாம். ஏன்னா தம்பிகள்னு வரும்போது அது பங்காளிகள்ன்ற இடத்துல வந்துடுது. கர்மா செஞ்சவருக்கு மட்டும்தான் இந்த விஷயம். ஒரு வருஷத்துக்கு அவள் எதுவும் பண்ணக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த கார்த்திகை தீபம் வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கார்த்திகை தீப தினத்தன்று தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே தாங்கள் அனைவரும் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ அபிதகுஜாம்பாள் உண்ணாமலை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர அண்ணாமலையர் அண்ணாமலையார் சுவாமி மற்றும் அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் எவ்வித நோய் நொடியுமின்றி மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.